Hi viewers, welcome to J Real Estate Nagercoil. இப்போ நம்ம எங்கே நிற்கிறோன்னா நாகர்கோவில் பக்கத்தில் பொட்டல் விளக்கில் தான். மொத்தமாட்டு பத்து சென்ட் சேலுக்கு வந்திருக்கு. ஒரு பெரிய பலாமரம் நிற்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகள் எல்லாமே இருக்குது. இதுக்கு பாதை வசதி பத்தடி போட்டிருக்காங்க.
ஒரு சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் லட்சம் கேட்குறாங்க. இந்த ஏரியாவில் ஒரு நல்ல ரேட்டு தான்.
பத்து சென்ட்லேயும் ஃப்ரண்டேஜ் எண்பது அடிக்குள்ளே இருக்குது. அஞ்சு சென்ட்டுன்னு உங்களுக்கு பிரிச்சும் கொடுப்பாங்க. மொத்தமாக உங்களுக்கு வாங்கினா கம்மி பண்ணி நம்ம பேசி உங்களுக்கு வாங்கி தரலாம். டைரக்ட் ஓனர் தான் சேல் பண்ண சொல்லியிருக்காங்க.
இந்த லேண்டு பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தெங்கம்புதூர் என்ஜிஓ காலனி, மேலகிருஷ்ணபுதூர், ஈத்தாமொழி இந்த சைடில் நீங்கள் லேண்டு வீடு ஏதாச்சும் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னு சொல்லுங்கள். மற்றபடி உங்களுக்கு எங்கள் லேண்டை நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணி தரணும், இந்த வீடு எங்களுக்கு விற்கணும் அப்படின்னாலும் எங்கள்கிட்ட சொல்லுங்கள். நல்லபடியாக உங்களுக்கு முடிச்சு தரோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.